எங்க அம்மா அப்பா தான் எனக்கு ஏதாவது சொத்து சேர்த்து வச்சிருப்பான்னு போய் பார்த்தேன் அங்கேயும் இல்லை இல்ல இந்த ஊராவது ஏதாவது சொத்து சேர்த்து வச்சிருக்கான்னு போய் பார்த்தேன் எல்லாமே சொத்தையா போய் கிடக்கு அதனாலதான் சொல்றேன் நானும் சொத்தையா போய் வந்து சொல்றேன் எல்லாமே சொத்தன்னு ஐயா ஒரு மருத்துவன் தவறு செய்தால் ஆறடி நிலம் நஷ்டம் ஐயா ஆறடி நிலம்லாம் இன்னைக்கு பிதைக்கிறது இல்ல பாம்பையில வாருங்க ரெண்டுக்கு ரெண்டு வாட்டி நட்டை குத்தல இறக்கிக்கிட்டு இருக்காங்க

இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இன்னைக்கு சொத்தான் நான் ஏன் ஊர் கதையெல்லாம் சொல்லுவானே என் கதையை கேளுங்க ரொம்ப நல்லா படிக்கிற புள்ளை அப்படி படிப்பாங்க உன் முகத்துலயே தெரியுதும்மா ஆஹ் என்னைய தூக்கி போட்டு மிதிக்காத டீச்சரே கிடையாது நெசமாத்தேன் என்னைய பாப்பா தெரியுது எப்படின்னு வாங்கிருக்கேன் தெரியுது ஒண்ணுமில்லங்க

மத்த பிள்ளையா இருந்தா திருப்பி கேட்டிருக்குங்க நான் ரொம்ப நல்ல பிள்ளைங்கிறதுனால அம்புட்டு அடியையும் வாங்கிக்கிட்டு என் டீச்சர் நான் எதுவும் தப்பு செஞ்சு கேட்டேங்க அதுக்கு அந்த டீச்சர் சொல்லுது ஒண்ணும் இல்ல என் கை பர்ற பர்ற வர்றன்னு அதான் ஒன்னே தூக்கி போட்டு அடிச்சேங்க நான் தெரியாம தான் கேக்குறேன் அந்த டீச்சர் தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கு நான் என்ன அந்த அம்மாவோட புருஷனா புருஷன் அடிக்க முடியலன்னு தானே ஒன்னு அடிக்குது ஒண்ணுமில்லங்க எங்க ஊர்ல ஒரு பள்ளியோட இருந்துச்சு அங்க என் தோழி வேலை பாத்து அந்த பள்ளியோடத்துக்கு போனேன் அங்க ஒரு டீச்சர் பாடம் நடத்துதுங்க டே பசங்களா கம்பராமாயணத்துல ஒரு சீனு பயசரா டேய் மச்சான் கம்பராமாயணத்துல சீனாண்டா நடத்துங்க நடத்துங்க டீச்சர் நடத்துது லட்சுமணன் கோட்டை போட்டா சீடைய தாண்டக்கூடாதுன்னு வந்து தூக்கிட்டு போயிட்டான் பின்னாடி ரெண்டு வயசை சொல்றான் என்னடா மச்சான் சீனுச்சு உன்னே தையன் காணா ரைடு வந்துட்டாளோ எங்க கம்பராமாயணத்துல இப்படிப்பட்ட மாடவே உங்களுக்கு எல்லாம் சொத்த ஐயா வா கம்பராமாயணத்தை சீனுன்னு அப்படி கொச்சப்படுத்தாதம்மா கம்பராமாயணம் ஒழுக்கத்தை சொன்ன மிகப்பெரிய இலக்கிய சொத்துமா கும்பிட்டு வேணாம்

படிப்புக்கு டிஸ்கவுண்ட் தர்றானே இப்படிப்பட்ட கல்வி இன்னைக்கு நமக்கு சொத்தா ஏன்னா அந்த படிப்பு அவள செல்லுபடி அதனாலதான் தரான் தள்ளுபடி கடைசி பெஞ்சில இருக்க பயலுவ கூட காசு கொடுத்தா கிடைச்சிருமுடா கல்விங்கிறானே அப்படி கொண்டு வந்துட்டேன் அந்த நிலைமைய ஒண்ணும் இல்ல இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க இளைய சமுதாயமே ஆளுக்கு தட்டை வாங்கி வச்சுக்கங்க பின்னாடி நமக்கு தேவைப்படும் அந்த தட்டு ஒண்ணுதான் நமக்கு சொத்து சொல்ல வந்திருக்கேன் ஐயா ஒரு காலத்துல கூட்டு குடும்பம் கூட்டு குடுவோம்னு ஒண்ணு இருந்துச்சான்

அந்த நாட்டில் இருக்கிறவ கேட்டானா ஏயா இந்தியாவை சுத்தி பாத்தியே உனக்கு என்னடா புடிச்சிருந்துச்சு ஒருத்தன் சொன்னானா அந்த தான்டா சமாதியெல்லாம் சொன்னானா அந்த ஊர்ல தான்டா கோயிலெல்லாம் அம்புட்டு அழகா கட்டியிருக்கான்னு சொன்னானா மூணாவது ஒருத்தன் சொன்னானா இந்தியாவில மட்டும் தாண்டா குடும்பம் கோயிலா இருந்துச்சுன்னு சொன்னானே அப்படிப்பட்ட கூட்டு குடும்பம் இன்னைக்கு இருக்கா ஐயா எங்கள் வீட்டு அக்கா தான் புருசேங்கிட்ட போய் சொல்லுது என்னங்க என்னங்க உங்களுக்கு சேதி தெரியுமான்னு அந்த மனுஷன் ஏதும் மாமனார் மாமியார் செத்து போயிட்டாருன்னு நல்ல செய்தி சொல்ல போதோன்னு கேட்க சொல்லுது உங்க பிரண்டோட மனைவி ரெண்டாவது தடவையா ஓடி போயிட்டாராங்க அப்படின்னு அதுக்கு சொல்றான் அந்த பய அவன் மனசுக்கு எல்லாமே நல்லதா தாண்டி நடக்குது

இன்னைக்கு வீட்டு வாசப்படியில அம்புடு பேய் மாதிரி விருச்சு போட்டு தெரியுது இதெல்லாம் பார்த்தா விளக்கு மாமதல்ல ஒண்ணு வேணாம் பொம்பள புள்ள அப்படி வலிச்சு சீவி வாக எடுத்து பின்னனியா முதல்ல இன்னைக்கு அஞ்சு வாய் கலப்பைய உழுத மாதிரி தெரியுதுங்க அக்கா இப்படி வாய் கிளிய பேசுறீங்கல்ல நீங்க முதல்ல வாக எடுத்து கேளான் பாருங்க சுபா பாடிய ராசாத்தி ஐயா நான் இப்ப பிறந்த வீட்ல இருக்கேன் அதனால ஒரு வக்கமா சீவி இருக்கேன்

என்னையும் பார்த்து ஒரு பயம் ஒரு அவனு கோயில் கட்டுவியா எனக்கு கோபம் வந்துச்சு திருப்பி ஏட்டா ஏண்டா எடுபட்ட வயல காதல் நான் என்னடா வண்டதுன்னு ரொம்ப பீத்திக்காத உன் தங்கச்சி இருந்தா அவளையாவது அனுப்பி வைட்டு போயிட்டான் ஐயா உங்க இளைஞனோட மதிநுட்பத்துல தீய வச்சு கொளுத்த எங்கெல்லாம் போறேன் இன்னைக்கு இந்த செல்லு போன படுத்துற பாடுபாடு ஒரு வய ஒரு மணி நேரமா பேசிக்கிட்டு இருக்கான் என்ன பேசுறான்னு தெரியல ஐயா முன்னாடி எல்லாம் மணி அடிச்சா உள்ள வாடுவோம் இப்ப மணி அடிச்சா எல்லாரும் வெளிய ஓடியாரோ சிக்கனால கிடைக்கலையா உண்மையில சொல்றேன் இந்த செல்போன் கண்டுபிடிச்சவன் மட்டும் நான் கண்டுபிடிச்சேன் அந்த ஆள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வேண்டிய முந்த நாள் இந்த செல்போனால ஒரு ஆள்கிட்ட உதவ வாங்கிட்டு வந்தேன் சிம் இல்லையா இல்ல இல்லையா பசில் ஏறி நான் காரக்குடி பசுலேருந்து ஏறி திருப்பத்தூர் வரைக்கும் உட்காந்துருந்தேன் நான் பாட்டில் உட்காந்தேன் என் பக்கத்தில் ஒருத்தர் ஏறி வந்தார் தம்பி பிள்ளையாரை வெட்டி போகமானார் போகும் போ உட்காருங்கன்னு வந்த ஒன்றை சொல்லுங்கன்னாரு சொல்கிறேன்னு வந்துச்சு திருப்பத்தூருக்கு முன்னாடியே குன்றோக்குடி இருக்கா இல்லையா இந்த குன்றோக்குடி பஸ் ஸ்டாப்பில் பசு நின்றுச்சு ஒருத்தன் ஜெல்லை எடுத்தேன் ஹலோ என்ன என்னென்ன டே வந்துட்டியா விளையாடான்னு அவன் கேட்டுருப்பான் போல இந்தா பிள்ளையார வெட்டி பஸ் ஸ்டாப்லாம் நிற்கிறேன் நேராக வார இருந்தாலும் என்னையும் பார்த்தான் அவனையும் பார்த்தான் இப்படி பார்த்தான் என்ன மானகட்ட உள்ள பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டிருக்க வாத்தியார் மாதிரி தெரியுதுன்னு ஓன்ட்ட கேட்டா உனக்கு தெரியாட்டுன்னா சொல்ல வேண்டியதுதானே உனக்குள்ள மான சூடு சொன்னா எட்டு ஒரு அரை விட்டு குன்றக்குடியில் இறங்கிட்டாங்க இந்த உண்மையில சொல்ற இந்த செல்போனு யாராவது முப்பத்தஞ்சு ரூபா சில்லறையா வச்சிருந்தா கொடுங்க இந்த செல்போன் இங்கே தந்துட்டு போயிருந்தேன் பதினேழு ரூபா ஐம்பது இருந்தா கொடுங்க தந்த பிள்ளை வாங்கி தந்துட்டு போறேன் ஒண்ணு இல்லைங்க ஊரெல்லாம் செல்லு வச்சிருக்கீங்களேன்னு ஆசைப்பட்டு எங்க அம்மா கிட்ட அட்டம் புட்டுச்சு ஒரு செல்லு வாங்கினேன் ஒரு வாங்கின சொல்லு எவனா விட்டானா சொல்லு அந்த கொடுமையை எங்கிறீ ஒருத்தன் எஸ்எம்எஸ் அனுப்பல அனுப்புனா மூணாவது நாள் கண்ணு என்னைய கண்ணு உன் கண்ணு இருக்குல்ல கண்ணு அது திங்கள் உதடு இருக்குல்ல உதடு அது செவ்வா உன் மூச்சி இருக்குல்ல மூச்சி அது புதே உன் கண்ணம் இருக்கே கண்ணம் அது வியாழே என் தங்கமே உன் உடம்பு இருக்கே அது வெள்ளி மொத்தத்துல நீ சனின்ட்டமா உன்னையெல்லாம் ஜனின்னு சொல்லாம வேற யாரை தான் ஜனின்னு சொல்றது நீ அப்படியே இருக்கியா இல்லையா ஐயா ஒண்ணும் இல்ல இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வர்றதுக்காக பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினேன் எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி மேனு பூத்துக்கு உள்ள போறதுக்காக போனேன் அங்க ஒரு எண்பது வயசு கிழவி எவ்வா

ஜாகிர் ஹுசேன் என்ற இவரை மணந்தார் இரண்டு குழந்தைகள் இவருக்கு இருக்கின்றது இவரது கணவர் ஜாகிர் ஹுசேன் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு வியாபார நிமித்தமாக மும்பை சென்றார் வியாபார நிமித்தமாக மும்பை சென்றவர் இதுவரை திரும்பி வரவில்லை மும்பைக்கு சென்றவர் திடீரென்று பெங்களூரிலிருந்து ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு பேசக்கூடிய தொலைபேசியிலிருந்து பேசியிருக்கின்றார் கொஞ்சம் புத்தி பேதளித்தது போல அவர் பேசியிருக்கின்றார் அதன் பிறகு இன்று வரை அவரிடமிருந்து ஒரு தொலைபேசி கூட வரவில்லை அவர் தொலைந்து இத்தனை நாட்களாகிறது பணம் தொலைந்தால் பரவாயில்லை கட்டிய கணவரே தொலைந்து விட்டாரே அவர் எங்கிருக்கிறார் என்ன நிலையில் இருக்கிறார் என்று தெரியாமல் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகளை வைத்து வைத்துக் கொண்டு இந்த கண்ணீர் ஒடித்துக் கொண்டிருக்கின்றார் இந்த ஜாகிர் படத்தை இங்கே இந்த சன் டிவிட அரட்டை அரங்கத்தில் காட்டுகின்றோம் இதை காணக்கூடியவர்கள் இந்த ஜாகிசனை எங்கேயாவது பார்த்தால் ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஜாகிருசனாவது இதை கண்டால் தன்னை தவ இழந்து தவிக்கக்கூடிய அவரது மனைவியையும் அவருடைய குழந்தைகளையும் என்னை பார்க்க வேண்டும் பிரிந்திருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் பிரிந்திருக்கக்கூடிய தந்தையை இந்த குழந்தைகள் சேர்ந்து அந்த குடும்பம் இனிதே வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன் இந்த சன் நரட்ட இரங்கத்தில் இதை ஒரு கோரிக்கையாக வைக்கின்றேன் எங்கிருந்தாலும் அவர் தன்னுடைய மனைவி எண்ணி பார்க்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே என் பிரார்த்தனை வைக்கின்றேன்